நமக்கு பிடித்த மனிதர் ஒருவர் இருக்கிறார் என்றால் அவரைப் போல உருவத்திலோ அல்லது பாவனைகளிலோ ஒத்து இருப்பவர்களை நாம் காண அல்லது பழக ஆசை கொள்வோம் அல்லவா? அதேபோல்தான் அந்த மன்னரும் சிவபெருமானின் மேல் இருந்த பற்றால் சிவனடியார்களின் வேடத்தை அல்லது வேடம் தரித்தவர்களை உண்மையானவர்கள் என்று கருதி வந்தார். அதனால் அவரை மக்கள் அனைவரும் மெய்ப்பொருளார் என்று அழைத்தனர். இந்த வீடியோவில் மெய்ப்பொருள் நாயனார் பற்றிய கதையை பார்ப்போமா? திருக்கோவிலூர் என்ற நாட்டை மன்னன் ஒருவன் ஆட்சி செய்து வந்தான். அவருக்கு சிவபெருமான் மீது அளவு கடந்த பக்தி இருந்தது. இப்படிப்பட்ட நாயனார் உலகத்தில் தனக்கு உடைமையானது எதுவும் இல்லை என்று நம்பியதால் தனது மக்களையும் நாட்டையும் மிகுந்த நேர்மையாய் மிக தெளிவாக வழி நடத்தினார். இவரின் மேல் பொறாமை கொண்ட முத்தநாதன் என்ற ஓர் அரசன் மெய்ப்பொருளாளரை போரில் வெல்ல இயலாத காரியம், அதனால் வஞ்சகத்தாலோ சூழ்ச்சியாலோ இவரை வீழ்த்த முடியும் என்று எண்ணியவன் அதற்கான திட்டத்தை தீட்டினான். நமது பலவீனம் நம்மை விட நம் எதிரிக்கு நன்றாக தெரியும். அதேபோல் மெய்ப்பொருளாரின் பலவீனம் அறிந்த முத்தநாதன் அடியவர் போல் வேடம் தரித்து இடுப்பில் ஒரு கத்தியை மறைத்து வைத்து கொண்டு இரவில் மெய்ப்பொருளாளரின் அரண்மனைக்கு வந்தான். அடியவர் போல் வேடம் தரித்து வந்த முத்தநாதனை சந்தேகம் கொண்ட காவலாளி தத்தன் தடுத்து நிறுத்தினான். அடியவரே, சற்று பொறும், நீர் அரசரை காண பொழுது புலர்ந்ததும் வாருங்கள், அவர் ஓய்வெடுத்துக் கொண்டிருக்கிறார் என்று கூறினார். வேத பொருளை இப்பொழுதே கூறாவிடில் அப்பொருள் அனர்த்தமாகிவிடும். ஆகவே காலம் தாழ்த்தாதே, வழியை விடு. என்னை தடுத்தாய் என்று அரசருக்கு தெரிந்தால் சிவபக்தரின் வேடத்திலிருந்த முத்தநாதன் காவலாளியை எச்சரித்தார். எதுவும் பேசாத காவலாளி அவரை உள்ளே அனுப்பினான். இருந்தாலும் அவருக்கு போலி அடியவர் மேல் ஒரு சந்தேகம் இருந்தது. ஏனெனில் அடியவர்கள் அடுத்தவர்கள் அஞ்சும்படி நடந்து கொள்ள மாட்டார்கள். போலி அடியவர் அரசரின் அறைக்கு சென்றார். அடியவரைக் கண்டதும் மெய்ப்பொருளாளர் எழுந்து அவரை வணங்கினார். அடியவரே, இந்நேரத்தில் என்னை காண வந்ததன் நோக்கம் என்னவோ? போலி அடியவர் முத்தநாதனும், மெய்ப்பொருளாளரே, இறைவன் உன்னிடத்தில் சமர்ப்பிக்க சொல்லி ஆகம பொருளின் விளக்க உரையை தந்துள்ளார். அதை உன்னிடம் சமர்ப்பிக்க வந்தேன் என்றவன் இடையில் சொருகியிருந்த கத்தியை எடுத்து மெய்ப்பொருளாளரின் நெஞ்சில் குத்தினான். அடியவரே என்று இருக்கை கூப்பியவாறு மன்னன் சரிந்தான். சந்தேகம் கொண்ட காவலாளி சரியாக அச்சமயம் அங்கு வர ஆத்திரம் கொண்ட அவன் தனது உடைவாளை எடுத்து போலி அடியாரை தாக்க வந்த சமயத்தில், தத்தனே, இவர் அடியவர், இவரை ஒன்றும் செய்யாதே என்றார். மன்னா, இவன் அடியவரல்ல, அடியவர் வேடம் தரித்து வந்த வஞ்சகன். இருக்கட்டும், வஞ்சகனாக இருந்தாலும் அடியவர் வேடம் பூண்டவர். ஆகவே இவரிடத்தில் உண்மை இருக்கும். எனவே இவருக்கு தீங்கு ஏதும் நேராதபடி இவரை பாதுகாப்புடன் இவர் நாட்டுக்கு அனுப்பி வைப்பாயாக. இவர் நல்லபடியாக போய் சேர்ந்த செய்தியானது என் காதில் விழ வேண்டும் என்றார். காவலாளி தத்தனும் அரசனின் கட்டளைப்படி வஞ்சகன் முத்தநாதனை நகரின் எல்லை வரை பாதுகாப்புடன் அனுப்பி வைத்து அந்த விவரத்தை மெய்ப்பொருளர் அரசரிடம் தெரிவித்தார். மெய்ப்பொருளார் மகிழ்வுடன் தத்தனுக்கு நன்றி தெரிவித்த சமயம் சிவபெருமான் நாயனாருக்கு திருக்காட்சி தந்து, மெய்ப்பொருள் நாயனாரே, உன்னை தடுத்தாட்கொள்ளவே இத்திருவிளையாடலை யாம் இயற்றினோம். என்னுடன் கைலாயம் வருவாயாக என்று சிவபெருமான் அவரை சிவபதம் சேர்த்தார். வணக்கம்.